ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பு வாய்ந்த பெண்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நேற்றே சொன்னேன். மாதத்தில் நான் மார்கழி அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்கான். பனியில் நனைந்தவனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து சொல்கிறாங்க. ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? கோபியர்கள் எல்லாமே கண்ணன் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு மாணிக்க வாசகர் என்ன பண்ணார்? அவரும் ஒரு பெண்ணாகவே மாறி திருவெம்பாவே எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இன்றைக்கி சிறப்பு வாய்ந்த பெண்மணிகளில் 2 பேர் பார்க்க போகிறோம். அதாவது கண்ணனை கும்பிட்ட கோபியர்களை பற்றியும் ஈஸ்வரனுக்கே அம்மாவாக இருந்த ஒரு பெண்மணியை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? கண்ணன் மேலே வந்து யாருக்கு ரொம்ப பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாமாவும் ருக்மணியும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த டைம் பார்த்து நாரதர் வந்தாராம். உங்கள் 2 பேர்த்த விட என் மேலே தான் கண்ணனுக்கு பாசம், கண்ணன் மேலே தான் எனக்கும் பாசம் அப்படின்னு நாரதர் சொன்னாராம். சரி, இவங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ணிட்டானா, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, நீங்களாம் தான் என் மேலே பாசமாக இருக்குங்கிறீங்கள, உங்கள் காலடிப்பட்ட மண்ணை கொடுங்க, என் தலைக்கு தடவுனாக்கா தலைவலி சரியாயிடும் அப்படின்னாங்களாம். பகவானுக்கே வந்து காலடிப்பட்ட மண்ணை கொடுத்தோம்னாக்கா இந்த பாவத்தை நம்ம எங்கே போய் தலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தர மறுத்துட்டாங்களாம். அப்புறமேட்டு எங்கெங்கேயோ நாரதரும் தேடி பார்த்தாராம், யாருமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். கண்ணா யாருமே தரமாட்டேங்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நாரதர் கேட்டாராம். அதுக்கு கண்ணன் சொன்னானா, நீ கோகுலத்துக்கு போய் கோபியர்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க மட்டும் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னதுமே நீ போய் கேளு அப்படின்னாருன்னு நாரதர் வந்து கோகுலத்துக்கு போனாராம். கோகுலத்துக்கு போனால் எல்லாரும் கண்ணன் இல்லாமல் ரொம்ப சோகத்தில் இருந்தாங்களாம். நாரதரை பார்த்ததுமே எங்கள் கண்ணன் எப்படி இருக்கான் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். கண்ணனுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு, அவருடைய பக்தர்கள்லாம் வந்து அவங்க காலடிப்பட்ட மண்ணை கொடுத்தாக்கா அதை தான் வந்து கண்ணனுக்கு தலையில் தடவுனா அவனுடைய தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்களாம். உடனே கோபியர்கள் எல்லாருமே சேர்ந்து ஏன் நம்ம கண்ணனுக்கு தலைவலியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு துணியை விரித்து அவங்கவுங்க எல்லாம் அவங்களுடைய காலடி மண்ணெல்லாம் எடுத்து போட்டாங்களாம். ராதை முதற்கொண்டு கோபியர்கள் எல்லாருமே இப்படி செஞ்சாங்களாம். நாரதருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சான். இது பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே கோபியர்கள் ராதை எல்லாருமே சொன்னாங்களாம், எங்கள் கண்ணனோட தலைவலியை விட எங்கள் பாவம் ஒன்றும் பெருசு இல்லை, முதல்ல எங்கள் கண்ணனுக்கு தலைவலி குணமாக அவர் வழியை பாருங்கள், இந்த மண்ணை கொண்டுட்டு போய் கண்ணனோட தலையில் தடவுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ தான் நாரதருக்கு வந்து உண்மையான அன்பு எது அப்படிங்கிறது தெரிஞ்சுதான். நாமளும் இதே மாதிரி கண்ணன் மேலே உண்மையான அன்போடு இருப்போம். சிவபெருமானுக்கே அம்மாவாக இருந்தவங்க யார் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே. ஆமாம், காரைக்கால் அம்மையார் தான். அவங்க எப்போவுமே சிவபெருமானோட நினைப்பிலேயே இருந்தாங்களாம். அதே மாதிரி அவருடைய கணவனும் சிவபக்தியில் இருந்தாங்களாம். கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு இருந்த காரைக்கால் அம்மையாருக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு சோதனை வந்துச்சாம். அவர் கொடுத்த மாம்பழத்தை வந்து சிவனடியாருக்கு கொடுத்துட்டாங்களாம் அந்த அம்மா. அவர் வந்து கேட்டதுமே ஒரு மாம்பழம் நல்லா இருக்கே இன்னொரு மாம்பழமும் கொடு அப்படின்னதுமே அவங்க யாருக்கிட்டையுமே போய் கேட்கல, சிவபெருமான் கிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய கணவர் கேட்குறாரு, நீ பழத்தை கொடுன்னதுமே உடனே சிவபெருமான் பழத்தை கொடுத்துட்டாரு. இந்த பழம் அதை விட டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொன்னதுமே இது யார் கொடுத்தாங்க அப்படின்னதுமே அந்த அம்மா பொய் சொல்லாமல் இது சிவபெருமான் தான் கொடுத்தாங்க அப்படின்னதுமே தன்னுடைய மனைவி வந்து ஒரு கடவுளோட அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, வீட்டை விட்டு போய் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அவர் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே காரைக்கால் அம்மையார் முதல்ல எங்கே போனார்? சிவபெருமான் கிட்ட போய் எனக்கு இந்த இளமை பருவம் போய் எனக்கு பேயுருவம் வேணும், நான் எப்பவும் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாங்களாம். சரின்னு சிவபெருமானும் கொடுத்துட்டாங்களாம். அவங்களுடைய கடைசி காலத்தில் சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு கைலாயத்துக்கு போனாங்களாம். இங்கெல்லாம் வந்து சிவபெருமானோட காலடி தடம் பட்டிருக்குமே, இதில் நாம் எப்படி நம்ம காலால் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கையாலே தலைகீழாகவே நடந்து போனாங்களாம். இதை பார்த்ததுமே சிவபெருமான் வந்து என்னுடைய அம்மையே வராங்க பாரு அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட சொன்னாங்களாம். சிவபெருமானே வந்து மனித பிறவியாக வந்த ஒரு பெண்மணியை வந்து தாயாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னாக்கா அவங்களுடைய பக்தி எவ்வளோ உண்மையானதாக இருக்கும். உண்மையான பக்திக்கு கடவுள் என்றைக்குமே இறங்கி வருவார் அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டுமே ஒரு சிறந்த உதாரணம். மூலம் கடவுள் மேலே உண்மையான பக்தியோடு இருப்போம். இருந்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.